கடக ராசிக்காரங்க நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க சந்திர பகவானை ராசி அதிபதியாக கொண்டவங்க எல்லா இடங்களையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனால் அது தப்பு தான் பெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க உங்களை ஒருத்தர் பஞ்சாயத்துக்கு கூப்பிட்டு போகிறார் அப்படின்னா நீங்கள் கூட்டு போகிற பக்கம்லாம் சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்க மாட்டீங்க எந்த தரப்பில் நியாயம் இருக்குதோ அங்கே தான் நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்க உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்றைக்குமே கை கொடுப்பீங்க உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய செய்ய இதனால தான் கடகராசிக்காரங்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகவே வந்துக்கிட்டு இருக்கு புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க பூ போல மனசு கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க இதனால் பார்க்குறவங்க எல்லாருமே கடகராசியாக இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்கிறாங்க இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்கிறாங்க ஆனால் சாப்பாட்டு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது ஏதோ தட்டுத்தடு மாதிரி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்றதுக்குனே நிறைய பேர் தேடி வருவாங்க உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் எங்ககிட்ட வருவாங்க அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க மறுபடியும் அவங்க வந்து உங்கக்கிட்ட உதவின்னு கேட்பாங்க அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாமே நீங்கள் மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் கடகராசிக்காரங்க வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறணும் அப்படிங்கறக்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்க தான் நீங்கள் கடந்த காலகட்டங்களில் தங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நல்லது போகுதுன்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான் இந்த அஷ்டமச்சனி மூலமாக நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் ஏமாற்றம் மட்டுமே உங்கள் வாழ்க்கையில் அதிகமாகவே இருந்திருக்கும் கடகராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க சொத்துக்களை இழந்தாங்க தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையும் இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியல சாமி தயவு செஞ்சு என்னை வந்து கூடியே கூட்டிகிட்டு போயிரு நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற நான் சுத்தமாகவே போயிடுச்சு உங்கள் மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்குது நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கும் உங்களை அவமானப்படுத்துவதற்கும் இங்கே நிறைய நபர்களை வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்கள் எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில் மட்டும் என்றைக்குமே குறிக்கோளாக இருக்கிறவங்க தான் நீங்க ஏன் எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டம் வருது என்னோடய வாழ்க்கையில் நான் யார் யாருக்குமே கெடுதலையோ கஷ்டத்தையோ துன்பத்தையோ கொடுத்ததில்ல எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது அப்படின்னு நிறைய கடகராசிக்காரங்க சொல்லிட்டு இருக்கீங்க கடகராசிக்காரங்களுக்கு பிரச்சனைங்கிறது வரும் அது கொஞ்ச நாள் இருக்கும் அதுக்கப்புறம் இந்த பிரச்சனை போயிடும் இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற நிலைமையில தான் நிறைய நபர்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க நீங்கள் என்ன பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில உங்களை நோக்கி பிரச்சனையும் கஷ்டமும் வந்துக்கிட்டு தான் இருக்குது இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியும் தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே அமைஞ்சிருக்குது இதனால் வழக்கி நடந்த கெட்ட விஷயத்தை எல்லாமே விட்டுருங்க இனி வரக்கூடிய நாட்கள்லாம் உங்களுக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம் முதலாவதாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கர பயிற்சியானது ஸ்டார்ட் ஆயிடுச்சு சுக்கர பயிற்சிக்கு எங்களுக்கு என்ன சாமி சம்பந்தம் அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க அதாவது பார்த்திங்கன்னா சுக்கர பயிற்சி அப்படிங்கிறது அது வந்து ரிஷபராசிக்கும் விருச்சக ராசிக்கும் பார்த்திங்கன்னா ராசி அதிபதியாக கொண்டிருந்தாலும் இது வந்து பார்த்திங்கன்னா பொது பழங்களாகவே இந்த பயிற்சியோட காலகட்டம் அப்படிங்கிறது பார்க்கப்படுது ஏன்னா இந்த செப்டம்பர் பதினாறாம் தேதியிலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கர பயிற்சியானது ஸ்டார்ட் ஆகிடுச்சு இதன் மூலம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்ல ஒரு முன் மாறுதல் முன்னேற்றம்ங்கிறது உங்கள் வாழ்க்கையில் கொஞ்சம் கொஞ்சமாக வரப்போகுது இந்த சுக்கர பயிற்சி காலகட்டத்தில் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனியுடைய வக்கு வைக்கிற பயிற்சி ஸ்டார்ட் ஆக போகுது இதுதான் பார்த்தீங்கன்னா முக்கியமான நல்ல ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா இந்த சனியோடைய வக்கிர பயிற்சி தான் ஏன்னா இத்தனை நாட்களாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சனி பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஸ்தமத் சனி மூலமாக நிறைய கஷ்டங்கள் துன்பங்கள் மட்டுமே உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருந்தார் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சனி பயிற்சியோட காலகட்டம்ங்கிறது முடிய போகுது முடிஞ்ச இருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இனி வரக்கூடிய ஒரு ஆறு ஏழு மாதங்களை பொறுத்த வரைக்கும் இந்த சனியுடைய வக்கர பயிற்சி காலகட்டம்ங்கிறது பார்த்தீங்கன்னா நீங்கள் நினச்சி பார்க்காத அளவுக்கு தொழில் முன்னேற்றம் குடும்ப முன்னேற்றம் அப்படிங்கிறது படிப்படியாகவே உங்கள் வாழ்க்கையில் வரப்போ வரப்போகுது கடந்த காலகட்டங்களில் நீங்கள் எதையெல்லாமே இழந்துட்டு கஷ்டப்பட்டு வருத்தப்பட்டுட்டு இருக்கிறீங்களோ அது அனைத்தும் இந்த சனியுடைய வக்கர பயிற்சி காலகட்டத்தில் முழுவதுமாக உங்களுக்கு கிடைக்க போகுது அடுத்ததாக பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த குரு பயிற்சியோட பழங்கள் மட்டும் உங்களுக்கு கிடைக்காமல் இருந்தது கடகராசிக்காரங்களுக்கு ஏன்னா உங்களுக்கு வருடகாரங்களுடைய மாற்றங்கள் வந்து இந்த செப்டம்பர் மாதம் இறுதியில் தான் இருக்குது இதன் மூலமாக பார்த்திங்கன்னா உங்களுக்கு குரு பயிற்சியோட பழங்கள் வந்து முழுமையாக கிடைக்கிறதுனால பொருளாதாரத்தில் நீங்கள் நினச்சி பார்க்காத உயர்வுக்கு போக போகிறீங்க கடன் பிரச்சனை அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தொழில் சார்ந்த பிரச்சனை அனைத்தும் வரக்கூடிய நாட்களில் முழுவதுமாகவே உங்களுக்கு ஆகி நீங்க நினைச்சு பார்க்குற அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு உயரத்துக்கு நீங்க விரைவில் போக போறீங்க அதுதான் அந்த குரு பயிற்சியோட காலக்கட்டத்தோட மகிமை அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இத்தனை நாட்களாக பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வேலைங்கிறது கிடைச்சிருக்காது ஏதோ ஒரு கிடைக்கிற வேலைக்கு ஒரு பத்தாயிரம் சம்பளத்துக்கோ பாஞ்சாயிரம் சம்பளத்துக்கோ படித்த படிப்புக்கும் வேலை செய்கிறது சம்மந்தமே இல்லை சாமி அப்படின்னு தான் நிறைய பேர் சொல்கிறீங்க இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் படித்த படிப்பு கேட்டுற மாதிரியும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரியும் நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி இல்லை ஒரு ஐடி ஜாபோ பிரைவேட் ஜாபோ பேங்க் சீரோ நீங்கள் எங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த ஜாப் அப்படிங்கிறது உங்களுக்கு விரைவில் கிடைக்கப்போது கோர்ட்டு கேஸ்ன்னு ரொம்ப நாட்களாக அழைஞ்சிட்டு இருக்க சாமி வாய்தா மேலே வாய்தா போயிட்டு இருக்கு ஃபீஸ் தான் நாங்கள் பல லட்ச லட்சமாக செலவு பண்ணிட்டுருக்கோம் ஆனால் மாதிரி கேஸு முடிகிற மாதிரி தெரில அப்படின்னு நிறைய நபர் சொல்கிறீங்க விரைவில் உங்களுக்கு சாதகமாகவே தீர்ப்பு போகிற போகுது சொத்து பிரச்சனையும் உங்களுக்கு சாதகமாகவே முடியும் சனி பகவானினுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது இதன் மூலம் வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும் தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும் அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும் ராகுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும் உடல் ஆரோக்கியம் மேம்படும் சங்கடங்கள் நீங்கும் மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் சரி இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் வந்து தொல்லை கொடுத்துருப்பாங்க இனி அவர்களுடைய தொந்தரவு ஊழல்ங்கிறது முழுவதுமாகவே இருக்காது கடந்த காலகட்டங்களில் நீங்களும் ஒரு கம்பெனியில் இரவு பகல் பார்க்காம உழைச்சிட்டு இருந்திருப்பீங்க உங்களுடைய சொந்த கம்பெனியாக நினச்சி வேலை செஞ்சுருப்பீங்க ஆனால் உங்களுக்கு எதுனால் வரைக்கும் சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது கிடச்சிருக்காது இவங்க இனிமேல் வரக்கூடிய நாட்களில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சம்பள உயர்வு பதவி உயர்வு உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு முதல் கொண்டும் உங்களுக்கு கிடைக்க போகுது இனி இங்கே வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும் அந்த சில நீங்கள் எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போகிறீங்க எதிர்பார்த்த பதவி பொறுப்புகள் எல்லாமே தானாகவே வந்து சேரும் இனி நினச்சது எல்லாமே நடக்கும் தொழிலில் வியாபாரம் தடைகள் அனைத்தும் லாபம் அதிகமாக கிடைக்கும் முன்னேற்றம் உண்டாகும் வரவேண்டிய பணம் விரைவில் கைக்கு வந்து சேரும் குடும்பத்தில் நெருக்கடிகள் விலகும் செல்வாக்கு அந்தஸ்து உயரும் வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை தரும் உதவிகள் கிடைக்கும் உறவில் சண்டை சச்சரவு முழுவதுமாகவே விலகும் புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும் முறை கிடந்த நிறுவனங்கள் மீண்டும் இயங்கும் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும் புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தரும் கடந்த திருமண நிலைங்கிறது கடகராசிக்காரங்களுக்கு நிறைய பெரிய பிரச்சனையும் சிக்கலையுமே பெரும்பாலும் சந்திச்சிருப்பீங்க இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு ஏதாவது ரோகையில் திருமணம் அப்படிங்கிறது அடைஞ்சிருது ஆனால் ஆண்கள் தான் ரொம்ப ரொம்ப பாவம் ஏன்டா கடக கடகராசியில் பிறந்தோம் வேறு ஏதாவது பக்கத்து ராசியில் பிறந்தனா கூட நிற கல்யாணமாக ஆயிருக்குமே அப்படின்னு தான் நிறைய ஆண்கள் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு வருணம் அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமைய போகுது வாழ்க்கை துணையை இழந்த கடகராசியை ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம் அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய குழப்பத்தில் இருப்பீங்க அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணும்போது சொந்தக்காரன் தப்பாக பேசிடுவாங்களா ஊருக்காரின் தப்பாக நினச்சிடுவாங்களா அவங்கன்னு நினைப்பாங்க இவங்கன்னு நினைப்பாங்க அப்படின்ட்டு நிறைய நபரில் வந்து இரண்டாவது திருமணத்தை பற்றி யோசிக்காமல் இருக்கீங்க இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையும் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தை வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்ட்டால் இந்த சொசைட்டியை சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு மறுவாழ்க்கை அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமைய போகுது குழந்தை பாக்கிறதுக்காக ஏங்க கடகராசி நேரம்னு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு மேரேஜ் ஆகி மூணு வருஷம் ஆகுது சாமி அஞ்சு வருஷம் ஆகுது பத்து வருஷம் ஆகுது நாங்களும் போகாத ஹாஸ்பிட்டல் இல்லை பார்க்காத ட்ரீட்மெண்ட் இல்லை வாரத்தில் மூணு நாள் ஒரு வருடம் போய் வழிபாடு செஞ்சு வந்துருக்கோம் ஆனால் எங்களுக்கு குழந்தை பாக்கியமே இல்லை சாமி அப்படின்னு நிறைய நம்மளும் சொல்கிறீங்க கண்டிப்பாக வரக்கூடிய ஒரு ஐந்தாறு மாதங்களுக்குள்ள நிச்சயம் ஒரு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது விரைவில் உண்டாகும் பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் மீண்டும் ஒரு முறை நேரில் சந்தித்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் அந்த டைவர்ஸ் அப்ளை பண்ணியிருந்தால் கூட அதையெல்லாமே கேன்சல் பண்ணிவிட்டு மீண்டும் இருவரும் ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க கடந்த காலகட்டங்களில் காதலில் அதிகமான தோல்வியில் செஞ்சு யாருன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து கடகராசிக்காரங்க தான் ஏன்னா அந்த டைமில் உங்களுக்கு இந்த அஷ்டம்சனையோட தாக்கம் அப்படிங்கிறது அதிகமாகவே இருந்தது இதன் மூலமாக அடிக்கடி காதலில் சண்டை சச்சரவு ஈகோ பிரச்சனை மூலமாக விட்டு கொடுக்க போகிறது இல்லாமல் இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளால் காதல் வந்து பிரேக்கப் ஆகிருக்கும் இல்லை வீட்டில் போய் சொல்லும் போது பெட்ரோல் வந்து உங்களுக்கு காதலுக்கு தடையாகவே இருந்திருப்பாங்க ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய காதலை நீங்கள் வெளிப்படுத்தும் போது அந்த காதல் நிச்சயமாக கைகூடும் வீட்டில் போய் சொன்னீங்க அப்படின்னா பெட்ரோலை உங்களுக்கு முன்னாடி திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளது இனி வரக்கூடிய நாட்களில் கடினமான காரியத்தையும் சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து எழுப்பீங்க சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்க போகுது கடகராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டி மடங்காக கிடைக்க போகுது சேமிப்பு அப்படிங்கிறது பல மடங்காக உயரப்போகுது இதன் மூலமாக கடந்த காலகட்டங்களில் கடகராசிக்கார கடன்காரங்களுக்கு ஏற்பட்ட கடன் பிரச்சனை அப்படிங்கிறது கொஞ்சம் நஞ்சம் கிடையாது நீங்கள் போய் ஒரு கடராசிக்காரங்களை பார்த்து கேட்டிங்க அப்படின்னா எனக்கு மூணு லட்சம் இருக்குதுங்க அஞ்சு லட்சம் இருக்குதுங்க பத்து லட்சம் இருக்குதுங்க என் பிஸ்னஸ் லாஸ்ன்னு சொல்லுவாங்க அந்த அளவுக்கு இந்த அஷ்டம் தாக்கம் அப்படிங்கிறது ரொம்பவே அதிகமாக இருந்தது சொல்லப்போனால் கடகராசிக்காரங்களால் வாழவே முடியல அப்படிங்கிற நிலைமையில தான் இருந்தாங்க ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் ஒரு பைசா கடன் இல்லாமல் அனைத்து விதமான கடன்களையுமே கட்டி முடிக்கக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது விரைவில் உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட போகுது இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சியாக இருக்க போது நண்பர்களும் உங்களுடைய குடும்ப உறவுகளுமே உங்களுக்கு எதிரிகளாகவும் துரோகிகளாக மாறக்கூடிய வாய்ப்பு அதிகமாகவே உள்ளது அந்த உறவு யாராக இருந்தாலும் சரி அது குடும்ப உறவாக இருந்தாலும் சரி அந்த ஒரு உறவை விட்டு தவறான நபர் என்று தெரிந்தால் உடனடியாக அவர்களை விட்டு விலகி இருப்பது கடகராசிக்கு ரொம்ப ரொம்ப நல்லது இல்லாத பட்சத்தில் நிறைய பிரச்சனையும் சிக்கலையும் சந்திக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்குது